வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நான் உங்களை சமைச்சு காட்ட போகிறது பண்டி இறைச்சி காலில் வந்து எப்படி சூப்பு வைக்கிறதுன்னு சொல்லி. பண்டி இறைச்சி காலும் கொஞ்சம் இறைச்சியும் இதில் இருக்குது. இதை வச்சு தான் சூப்பு வைக்க போகிறேன். தொடர்ச்சியாக வீடியோக்கு போவோம் வாங்கோ. இதில் வந்து எனது ஃபேஸ்புக் பேஜும் யூடியூப் சேனலுக்கும் வந்து ஆதரவு தராதாக்கள் கட்டாயம் ஒரு ஆதரவு தாங்கோ. லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த வீடியோவை.
இதில் பார்த்தீங்கன்னா இறைச்சி இருக்குது. இது பன்றி இறைச்சி. இது பன்றி இறைச்சி எலும்பை வந்து சின்ன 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 நொறுக்கி இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 4 சூப்பு கட்டி எடுக்கணும். 4 சூப்பு கட்டி கிடக்கு. அதோட பார்த்திங்கன்னா இது வந்து தக்காளி பழம் வந்து ஒரு கொஞ்சமாக நீங்கள் வெட்டி போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கிற ஒரு நல்ல டேஸ்ட் ஒன்று கொண்டு வரும். அதோட உள்ளி கொஞ்சம் கூட போடுங்க. மற்ற வெங்காயம், இதோட வந்து மிளகாய் சேர்க்கலாம். மிளகாங்கிட்ட இல்லை. இனி வாங்க நாங்கள் எப்படி காய்ச்சிடான்னு பார்ப்போம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாச்சி சட்டியை நாங்கள் ஒரு அடுப்பில் வச்சாச்சு. வச்சுட்டு எண்ணெய் வந்து கொதிச்சு வர கொஞ்சம் கடுகு போடுவோம். கடுகு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வதங்கி கொண்டு வர பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுவோம். பெருஞ்சீரகம் மேலும் பார்த்தீங்கன்னா உள்ளியை போடுவோம். உள்ளி போட்ட பிறகு தக்காளி பழத்தை போடுவோம். அதோட வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் மெது மெதுப்பாக வந்து வேகி கொண்டு வர நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம் போட்டு கொஞ்சம் வேக விடுவோம், கிளறி விடுவோம்.
கொஞ்சம் நல்லா வேக விடுவோம். கொஞ்சம் நல்லா மூடி விட்டோம்னா கொஞ்சம் நல்லா வேகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா திறந்து பார்த்தா இப்படி இருக்கும். இனி இதுக்குள்ள வந்து தண்ணியை விடுவோம். தண்ணியை நல்லா விட்டுட்டு இப்போ நாங்கள் சூப் கட்டி போடுவோம். இப்படி நொறுக்கி போட்டால் வேலையை கரைஞ்சிடும் சூப் கட்டி. அதோட உப்பு போடணும். உப்பு உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு எடுத்தீங்கன்னா சரி. உப்பு முதலும் போடலாம், பிறகும் போடலாம், சேர்ந்தா சரி உப்பு. அதோட பார்த்தீங்கன்னா மிளகும் போடுவோம். மிளகு கொஞ்சம் கூட போடணும். மிளகு கொஞ்சம் கூட போட்டால் தான் நாவுக்கு வந்து நல்ல ருசியாக இருக்கும். அதோட கொஞ்சம் காரமாயும் இருக்கும். போட்டு இப்போ நாங்கள் வந்து எல்லாத்தையும் கிளறி விடுவோம். கிளறி போட்டு மறுபடியும் மூடி விடுவோம். ஒரு 5 நிமிஷம் மூடி விட்டால் காணுமா? இப்போ பார்த்தீங்கன்னா திறந்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப் ரெடி. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது சூப்பு. ரெடி ஆகிட்டுது. இனி நீங்கள் இப்படி ஒரு கிண்ணத்துக்குள்ளே வந்து விட்டுட்டு குடிக்கிற மாதிரி தான். இப்போ நாங்கள் வந்து அடுப்பை வந்து நிப்பாட்ட போகிறோம். ரைட், இனி விட்டு குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதுதான் வந்து பண்டி எலும்பு பண்டி இறைச்சி சூப். ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நாங்கள் வெளிநாட்டு வாழ்க்கை இப்படி தான் எங்கள்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு தான் நாங்கள் இதை வந்து தயாரிக்கிறோம், அதை வந்து சமைக்கிறோம். இப்படி தான் நாங்கள் சமைச்சு சாப்பிட்றோம். நீங்களும் இந்த அளவு பொருட்களையும் வச்சு நீங்கள் சமைச்சு சாப்பிடலாம், பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் பொருள் இருந்தாலும் அது டேஸ்ட்டாக வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிடலாம். அதுக்கு உதாரணம் தான் இந்த வீடியோ. இப்படியான வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து நான் போட்டு கொண்டிருப்பேன்.